சாதி பற்றும் பிற சாதி நட்பும். ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் கருத்தரங்கம். நாள் ஏப்ரல் 14 திங்கட்கிழமை காலை 10 மணி முதல். இடம் பிரினிதா பார்ட்டி ஹால், கிளாம்பாக்கம் பேருந்து நிறுத்தம், சிக்னல் அருகில், ஊரப்பாக்கம். ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்தில் இருந்து மீள்வோம், தமிழகத்தை நாமே ஆள்வோம். அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர். அழைப்பது புரட்சி தமிழகம் பறையர் பேரவை.
நாங்களும் திமுகவும் எதிரி கட்சி தான். அதனால இந்த ஆட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல்ல சிக்கி மாட்டி சின்னவனமா போயிட்டு இருக்கு. அதனால மத்திய அரசிட்ட போய் காலை நக்கி பிழைக்கும் இழி செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சார், இந்த மாதிரி தவறான வார்த்தையை வாபஸ் வாங்கணும்.
அதனால பாருங்க, இதுக்கு முன்னாடி கொரோனா காலத்துல கருப்பு கொடி பிடிச்சி நாங்க வந்தா பூரண மதுக்கள் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதை ஒரு வியாபாரமா பண்றீங்களே, விடிய விடிய பண்றீங்களே,
இல்ல சார், டாஸ்மாக் ஆரம்பிச்சது யார்?
சந்தக்கடை மாதிரி பண்றீங்க.
டாஸ்மாக்
2016ல இல்ல 2 மினிட்ஸ் 2016ல தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க.
மைக் ஆஃப் பண்ணுப்பா. சும்மா
நான் வந்தா ஆட்சிக்கு வந்தா 500 கடையை நான் படிப்படியா அதே மாதிரி சொன்ன செஞ்சாங்களா இல்லையா? உங்களால முடிஞ்சா?
சரிங்க.
பெண்களுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் நடைபெற்றது. அதிமுக ஆட்சி காலத்துல சட்ட ஒழுங்கு அந்த அளவுக்கு அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பாதுகாத்தாங்களா இல்லையா? உங்களால சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியல, பெருமை பேசுறீங்க. காவல்துறையை என் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கேன். ஏங்க, இந்த திமுக ஆட்சிக்கு வந்த இந்த 4 ஆண்டுகள்ல குறைந்தபட்சம் 18ல இருந்து 20 லாக்அப் டெத் மரணங்கள் நடைபெற்றதா இல்லையா?
நாங்க தானே எதிர்கட்சி, நாங்க தானே. அதனால நாங்க யார், எங்களுக்கு ஒரே எதிரி திமுக. திமுகவை வந்து இந்த நாட்டை விட்டு விரட்டுறதுக்கு சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், யாரோட நான் கூட்டணி சேர தயார். எங்களுக்கு திமுக 2026 Tamilnadu ல ஆட்சியா இருக்கக்கூடாது. எவ்வளவு பேர் இருங்க இருங்க ஐயா, இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இப்ப சொல்ற தகவல் எல்லாம் பார்த்தா அமித்ஷாவுக்கு உண்மையிலேயே உங்க பங்காளி மாதிரி இருக்காரு.
சார், 23 வருஷம்
இப்ப என்ன தெரியுதுன்னா, உங்களுடைய மாப்பிள்ளை சார் போய் நீங்க அமித்ஷா மையன் வந்து உங்க எல்லா நியூஸும் கேதர் பண்ணிட்டு வர்றீங்க.
சரி ஐயா, இப்ப உங்க கருத்து சொல்லுங்கய்யா. நடுவுல நிறைய இது பண்றீங்க, இப்ப சொல்லுங்க.
அதாவதுங்க, பையா வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றோம், உச்சநீதிமன்றத்தில் எங்களுக்கான நீதி கிடைச்சிருச்சு, அதனால் ஒட்டுமொத்த இந்தியாவே எங்களை திரும்பி பார்த்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவர் சகோதரர் மிக தெளிவாக சொல்லிட்டார், இது ஒரு ட்ராமா. அதாவது நான் அடிக்கிறது மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழு. ஆனால் இரண்டு பேருக்கு ஒரு மிகப்பெரிய பேரம் வந்து பயங்கர படிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து மக்களை வந்து முட்டாளாக்குற ஒரு செயலை ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னேன், 1994 இதற்கான தீர்வு அப்பவே எதிர்த்துட்டு இப்போ அதே கதைக்கு நீ நீதிமன்றம் போய் ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு இன்னைக்கு பட்டாசு அடிச்சு கொண்டாடினா நாங்கள் எப்படி ஏற்றுக்குவோம்? இது ஒரு கேவலமான செயல் Tamilnadu ட்டில்.
எது கேவலங்க? எது கேவலம்?
அதாவது நீ கொண்டாடுறது உங்களுக்கு உரிமையே இல்லை. இது ஒரு கேவலமான செயல்.
சும்மா இருங்க. உரிமை இல்லாம நாங்க உரிமை இல்லாம உங்களுக்கு உரிமை இருக்காக்கும்?
இங்க பாருங்க, அதாவது ஏன் ஓங்கோல்ல இருந்து ஓடி வந்துட்டு இன்னைக்கு 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
சும்மா இருங்க. ஓங்கல்ல இருந்து எனக்கு வார்த்தை எப்படி வருது? ஓங்கல் ஓங்கல்.
அதனால அதிமுக பொறுத்தவரை 32 வருஷம் ஆண்ட கட்சி Tamilnadu டில். இன்னைக்கு வந்து இன்னைக்கு Tamilnadu இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்னா, இன்னைக்கு வந்து கல்வியிலையும் சரி, மருத்துவத்திலையும் சரி, இன்னும் பல்வேறு துறை அதிமுக தான் காரணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்து கொடுத்து செவந்தகரம், புரட்சி தலைவர் அம்மா வாரி வழங்கிய வள்ளல்கரம், அது அந்த வரிசையில் இன்னைக்கு எடப்பாடியார். அதனால வந்து நாங்கள் மிக தெளிவாக இருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு ஐயா சொன்னார், எங்களுக்கு வந்து நாங்கள் ரெட்டை குழந்தை, நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரே எதிர்கட்சி Tamilnadu டில் திமுக மட்டும்தான். இந்த annamalai, அந்த vijay, seeman அவங்களாம் எங்களுக்கு ஒரு பொருட்டு கிடையாது. அவங்க வந்து எங்களுக்கு நட்பு கட்சி தான், நட்பு கட்சி தான், எங்களுக்கு எதிரி கிடையாது. Tamilnadu டில் ரெண்டே கட்சி தான், திமுகவுக்கு எதிர்ப்பு அதிமுக, அதிமுக திமுக. அதனால இவர்கள்லாம் வந்து வளர்ந்து வர்ற கட்சி. அதனால நாங்கள் இவங்களுக்கு எதிரி கட்சி. இவர் சொல்ற மாதிரி நட்பு கட்சிலாம் கிடையாது எங்களுக்கு. நாங்கள் வந்து என்னைக்கு அண்ணாதுரை வந்து வந்து இது பண்ணாரோ, 1967 ஆட்சியை பிடிச்சாரோ, புரட்சி தலைவர் அந்த 74 karunanithi வந்து எடுத்த தவறான முடிவு, 72 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து வெளியே வந்துட்டார். அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் திமுகவும் எதிரி கட்சி தான். அதனால இந்த ஆட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல்ல சிக்கி மாட்டி சின்னாபனமா போயிட்டு இருக்கு. அதனால மத்திய அரசிட்ட போய் காலை நக்கி பிழைக்கும் இழி செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சார், இந்த மாதிரி தவறான வார்த்தையை வாபஸ் வாங்கணும்.
அதனால இங்க பாருங்க, பாசிசத்துக்கு வந்து பாசிசத்தை வந்து இருங்க இருங்க இருங்க
இந்த வார்த்தையை வாபஸ் வாங்கணும். இந்த வார்த்தை வாபஸ் வாங்கணும். இந்த வார்த்தை இந்த மாதிரி வார்த்தையை பேசக்கூடாது.
பாசிசத்துக்கு வந்து வெள்ளை கொடி பிடிச்சு வரவேற்குது.
இல்ல அண்ணா ஒரே ஒரு நிமிஷம், அண்ணா சொன்னதுக்கு மட்டும் ஒரு விளக்கம் மட்டும் சொல்லிடுறேன். திமுக இரட்டை வேடம் போட்டு பாஜகவுக்கு எப்படி கைகுலியாக செயல்படுதுன்னா, என்ஐஏங்கிற ஒரு ஆக்டை வந்து கொண்டு வராங்க பாஜக, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. அப்போது ஆர் ராசா அவர்கள், திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆர் ராசா அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்த என்ஐஏ என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இது கொண்டு வந்தா இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவார்கள் 6 நிமிஷம் பேசுறாரு பாராளுமன்றத்துல. என்ன மனுஷன் இப்படி பேசுறாரப்பா அப்படின்னு சொல்லும்போது, சோறு போடுறாங்க ஒடியாங்க அப்படிங்கிற மாதிரி ஓட்டு போடணும் ஒடியாங்க அப்படின்னா முதல்ல ஆதரித்து ஓட்டு போட்டவர் ஐயா ஆ ராசா அவர்கள். இதை மறுக்க முடியுமா திமுகவால? என்ஐஏவுக்கு ஆதரவாக வாக்கு செலுத்தியது திமுக. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, bjp கொண்டு வந்த எல்லா திட்டத்தையும் நாங்க எதிர்க்கிறோங்கிறாங்க. சிஏஏ கொண்டு வரும்போது
அடுத்து பேசுனாரு.
ஐயா பாருங்க, இன்னைக்கு கம்யூனிசம் பேசுற கேரளாவில் வக்கு வாரி வச்ச அமல்படுதுன்னு சொல்லிட்டு வாரியமே அமைச்சிட்டான்.
அவர்கள் எதிர்வாக்கு செலுத்தலையே.
அதனால நான் வந்து இதுக்குள்ள போகல. திமுக வந்து உண்மையா ஒரு மதத்துக்கு ஒரு இனத்துக்கு இருக்கணும், இல்லை அதுதான் பிரச்சனை. அதை வந்து வாக்கு வங்கியா மட்டும்தான் பயன்படுத்துது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சிறைவாசிகள் தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தியா இல்லையா, அந்த மக்களை ஏமாத்தினியா இல்லையா, ஓட்டு வாங்கினியா இல்லையா, இன்னைக்கு என்ன ஆச்சு அந்த விடுதலை?
இல்ல
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏமாத்துறதுதான், அத்தனையும் பொய்.
இல்ல இதுல இன்னொரு
எத்தனை எத்தனை வாக்குறுதி, நீட்ல பொய், மாணவர் கல்வி கடன்ல பொய், நகை கடன்ல பொய், விவசாய பயிர்க்கடன்ல பொய், எல்லாமே அத்தனை புரட்சியில அம்மா அவர்கள் எத்தனை திட்டங்களை கொடுத்தாரு, எத்தனை புரட்சியில எம்ஜிஆர்.
விவசாய கடன்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப்பை காலி பண்ணிட்டீங்க, சைக்கிளை காலி பண்ணிட்டீங்க, தாலிக்கு தங்கத்தை காலி பண்ணிட்டீங்க, அம்மா உணவகத்தை மூடிட்டீங்க, மக்கள் மருந்தகத்தை மூடிட்டீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட இது குடிமராமத்தை விட்டீங்க, மலை சேர்ந்து தொடரவே இல்லை.
இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களை அதிமுக கொண்டு திட்டங்களை ஃபுல்லா காலி பண்ணிட்டீங்க. காலி பண்ணிட்டு நான் தான் மக்களுடைய நண்பன், நான் தான் மக்களுக்கு வந்து நான் பாதுகாவலர், நான் தான் இஸ்லாமியுடைய நான் தான் சிறுபான்மை மக்களுடைய எத்தனை நாளைக்கு உங்க பொய் இப்படி நீடிக்கும்?
அண்ணா இல்ல
இன்னும் அதிகபட்சம் 9 மாசம், 9 மாசம் உங்களை வந்து
சரி, அடுத்தது
இல்ல
மக்கள் இவருங்க மிகப்பெரிய ஆட்சி பண்ண, இருங்க ஐயா, மிகப்பெரிய ஆட்சி பண்ண இவருங்க அள்ளி அள்ளி வணங்கினாப்ல.
இங்க பாருங்க, இருங்க,
ஆனா பொய் நிறைய பண்ணாப்புல ஜெகன்மோகன் ரெட்டி. இன்னைக்கு மக்கள் வந்து சிலையை ஃபுல்லா உடைச்சாங்க, அப்பா சிலையை ஃபுல்லா. அதனால மக்கள் புரட்சி வெடிக்கும். Tamilnadu ல உள்ள அத்தனை வந்து திமுகவுடைய அலுவலகங்கள் தாக்கப்படும், உங்க சிலைகள் நொறுக்கப்படும், Tamilnadu ல புரட்சி வெடிக்கும். அதனால நல்லவர் எங்கள் தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் யாரும் தடுக்க முடியாது.
பாப்போம். இவர் சொன்னாரு முஸ்லிம்களுக்கு நாங்க தான் ஆதரவுன்னு. எனக்கு எப்படி வருது வாயில? இப்ப தீர்மானம் வந்துச்சு இல்ல, இந்த முஸ்லிம்களுக்கு எதிரான தீர்மானம் வந்துச்சு இல்ல, இந்த தீர்மானத்துக்கு ஆதரிச்சு தம்பி துறை ராஜ்யசபால ஓட்டு போட்டாரு.
பொய்ல பொய் சொல்றாரு. நாங்க வந்து இல்ல பாருங்க, ஓப்பன் இல்ல இல்ல பொய்யான தகவல் சொல்லாதீங்க.
பொய் கிடையாது, நிரூபிக்க முடியும். ராஜ்யசபால தம்பி துறை ஓட்டு போட்டாரு, சும்மா பொய் பேசக்கூடாது.
வக்பு இல்ல இல்ல நாங்க தெளிவா இல்ல இருங்க, பொய் தவறான தகவல் சொல்லாதீங்க.
யார் சொன்னா?
வக்பு வாரிய திருச்சட்டம் நாங்க எதிரான நிலைப்பாடு தான். எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் ஓப்பன் ஸ்டேட் பண்றாரு. நாங்க வந்து ராஜ்யசபாவில் நாங்க வந்து எதிர்த்து தான் ஓட்டு போட்டோம். இது தவறான தகவல்.
ஆதரிச்சு தான் ஓட்டு போட்டாரு இல்ல
இல்ல இல்ல தவறான தகவல், மிகப்பெரிய தகவல். ஊடகத்துல பொய் சொல்லாதீங்க. நாளைக்கு நீதிமன்றத்துல வந்து நீங்க கையெட்டு நிக்கலாம்.
சார், ஆதரிச்சு இங்க பாருங்க, ஆதரிச்சு தான்
சரிங்க
நீதி
ஓட்டு,
ஐயா, ஐயா உங்க
இவருங்க நீதி நீதி நீதிமன்றத்துல வந்து நீங்க கை கட்டி நிக்கணும்.
ஆதரிச்சு தான் தம்பி துறை, ஆதரிச்சு தம்பி துறை ஓட்டு போட்டாரு, நிரூபிக்க என்னால முடியும்.
சரிங்க ஐயா, இப்போ உங்க கருத்து சொல்லுங்க.
தப்பான தகவல் சொல்லாதீங்க.
கண்ணு, அவர் வந்து ஆதரிச்சு ஓட்டு போட்டாருன்னு நான் சொல்றது மட்டும் இல்ல, எல்லா ஊடகங்களும் வந்துருச்சு செய்தி.
அந்த மாதிரி ஒரு ஊடம் அந்த மாதிரி தெரியல.
ஊடகங்கள்ல என்ன ஒரு ஊடகம் வந்த மாதிரி உங்களுக்கு தான் தெரியாது. அதாவது நல்லது தெரியாது, கெட்டது மட்டும் தானே கண்ணு தெரியும்.
அது தெளிவா இங்க பாருங்க, அரை மணி நேரம் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, நீ அது தப்பான தகவல் சொல்.
சும்மா இருங்க.
அரை மணி நேரம் அன்னைக்கு மீடியாவை சந்திச்சு எங்களுடைய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தெளிவா பதில் கொடுத்தார் மீடியா முன்பு.
அவர் கொடுத்தாருங்க, இல்லைன்னு சொல்லலைங்க.
நாங்கள் வக்கு வாரிய திருத்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், இதுல எங்களுக்கு உடன்பாடும் இல்ல. சிறுபான்மையினுடைய நலன்களையும் உரிமைகளையும் பாதுகாக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த வகையிலும் சமரசம் செய்து கொள்ளாது,
இல்ல
சரிங்க, சரி
நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டாரு.
இங்க இங்க
சரி சரி
தவறான ஒரு தகவலை சொல்லக்கூடாதுல்ல.
பாருங்க, சட்டமன்றத்துல கூட நீங்க ஆதரிச்சு தான் வாக்களிச்சீங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
சரி சரி சொல்லுங்க.
சரி,
ஆனால் தம்பித்துறை வந்து ராஜ்யசபாவில் வந்து அதுக்கு ஆதரிச்சு ஓட்டு போட்டாரு.
பொய் தவறான தகவல்.
பொய் இல்லை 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 இல்லை, அதெல்லாம் நான் சொல்றோம், அதெல்லாம் நம்ம சொல்லிக்கிறோம்.
நீங்க நீதிமன்றத்துக்கு பதில் சொல்ல போறீங்க. இந்த மாதிரி தப்பான தகவல் சொன்னீங்கன்னா
ஆகையினால நம்மளை பொறுத்த மட்டும் இவங்க இவ்வளவு பேசிட்டு இருக்காங்கல்ல, இப்போ
பாருங்க பாருங்க பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, தப்பு தப்பா சொல்றாருல, இருங்க. உங்களை மாதிரி இல்ல, இருங்க இருங்க இருங்க.
அது அப்புறமா சரி பண்ணிக்கலாம். இருங்க.
தப்பானது மோசமான தகவல். பார்லிமெண்ட்ல போய் அவர் ஆதரிச்சு பேசினா எவ்வளவு பெரிய தகவல்.
என்ன
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. போன வந்து நாங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது உலகத்துக்கே தெரியும், ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கே தெரியும், டாஸ்மார்க் ஒழிக, Tamilnadu ஃபுல்லா இலவச விதவை வந்து பெருகிட்டாங்க, வீட்டுக்கு முன்னாடி கொரோனா காலத்துல கருப்பு கொடி பிடிச்சி நாங்க வந்தா பூரண மதுக்களுக்கு கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதை ஒரு வியாபாரமா பண்றீங்களே, விடிய விடிய பண்றீங்களே, சந்தைக்கடை மாதிரி பண்றீங்க.
இல்ல, இந்த டாஸ்மார்க் ஆரம்பிச்சது யார்?
நான்
டாஸ்மார்க்கை கொண்டு வந்தது
சரி
பாருங்க,
கொண்டு வந்தது நாங்க தான் கொண்டு வந்தோம்.
உங்க ஆட்சியில கொண்டு வந்து அப்புறம் என்ன
படிப்படியா நாங்க குறைக்காம ஏன் போய் சொல்றீங்க?
இல்ல இல்ல
ஏன் போய் சொல்றீங்க?
என்ன போய் மயிர
போராண்டா இல்லீங்களா?
ஐயா
இப்ப என்ன பண்றீங்க?
பொய்ய சொல்லி இதை சொல்லு,
சந்தைக்கடை மாதிரி போட்டு வித்துட்டு இருக்கீங்க.
சும்மா இருங்கய்யா.
இந்த
ஐயா இருங்க,
இல்ல இல்ல ஒரு
சொன்னாரு 10 ரூபா பாட்டிலுக்கு ஒரு நாளைக்கு 16 கோடி வந்து கொல்ல போகுது வருஷத்துக்கு.
இந்த பாருங்க, டாஸ்மாக ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துலதான்
பேசுவாங்க.
இல்ல அதுதான்
சரி,
இல்ல இல்ல
டாஸ்மாக கொண்டு வந்தாங்க.
ஜெயலலிதா ஆட்சி காலத்துல வந்தாலும் நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல?
அதாவதுங்க இருங்க இருங்க, அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். இல்ல எதுக்கு நாங்க டாஸ்மாக் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஒயின் ஷாப் இருந்துச்சு.
இப்ப
ஒரு பெரிய ஒரு சிண்டிகேட் அமைச்சு Tamilnadu ல உள்ள முதலாளிகள்லாம் கோடிக்கணக்கில் அந்த ஒயின் ஷாப்பை ஏலத்துல எடுத்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி வந்து பிரைவேடைஸா எவனா வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான், இது கவர்மெண்ட்டுக்காவது வருமானத்தை டாஸ்மாக் நிறுவனத்தை ஆரம்பிச்சு முதலாளித்துவத்தை வந்து கொள்ளை போகிறதா தடுத்தவர் அம்மா அவர்கள்.
ஆமா கண்ணா, அப்புறம் பேசுறேன்.
இல்ல இல்ல
13 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தவர் அம்மா அவர்கள். அதனால அதாவது அதே அம்மா என்ன பண்ணாங்க,
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்ப என்னன்னா,
சரி சரி
நான் என்ன பேச
2016 இல்ல இருங்க இருங்க இருங்க
ஐயா,
விடுங்க.
2000 இல்ல இருங்க 2016ல இல்ல 2 மினிட்ஸ் 2016ல
உங்ககிட்ட முடிச்சுட்டு வந்துடுறேன், முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏ மைக் ஆஃப் பண்ணுப்பா சும்மா.
தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க. நான் வந்தா ஆட்சிக்கு வந்தா 500 கடையை நான் படிப்படியா அதே மாதிரி சொன்ன செஞ்சாங்களா இல்லையா? உங்களால முடிஞ்சா?
சரிங்க.
அதாவது இந்த மதுவிலக்கை பொறுத்த மட்டிலும் தனியாருக்கு ஏலம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தனியார் வந்து அதிகமாக பணம் சம்பாதிக்கிறாங்க, இது அரசுக்கு வரும்னு சொல்லி இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, செல்வார் பேச்சை கேட்டு அரசு உடைமை ஆக்குனாங்க. அரசு உடைமை ஆக்கி இவங்களுக்குன்னு ஒரு மிடாசுன்னு ஒரு மொத மொத மிடாசு Tamilnadu டிலேயே மிடாசுங்கிற ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சு மது தயாரிக்கும் ஆலை அம்மாவுடைய பினாமிகள் பேர்ல ஆரம்பிக்கப்பட்டது. சரியா? அதுக்காக அரசுடைமையாக்கி பூராமே 100% அங்கிருந்து தான் பர்ச்சேஸ் கொள்முதல் பண்ண. அந்த காலத்துல வேற இது கிடையாதுங்க, அதை பண்ணாங்க. இது ஒரு விஷயம், அது அப்படியே இருக்கட்டும். இவங்க அரசுடைமை ஆக்குனது, இவங்க வந்து அன்றைக்கு இவங்க பண்ணும்போது கிட்டத்தட்ட பண்ணும்போது 13,000 பேர் வேலைக்கு எடுத்தாங்க. இப்ப ஏறக்குறைய இன்னைக்கு 60,000 பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாங்க அதை மூடணும்னா இந்த 60,000 பேர் கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆயிடுறான். அந்த மாதிரி இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு, அவனுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, அவங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் வித்து இதோட வருது.
அப்புறம் ஏன் தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்க?
சொல்ற கேள்வியா, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம் நாங்க. இப்ப இவங்களுக்கு இப்ப 60,000 டாஸ்மாக் ஊழியர்களுக்கு நாங்க வேலை வாய்ப்பு உடனடியா அரசு வேலை வாய்ப்பு கொடுக்க இயலாது. அவங்கள ரிட்டையர்மெண்ட் பண்ணி வீட்டுக்கும் அனுப்ப இயலாது. அப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளத்துல கொண்டு போய் இவங்க தள்ளி விட்டுட்டு இவங்க இன்னைக்கு நாவு கூசாம இன்னைக்கு நாக்கு மேல பல்ல போட்டு இன்னைக்கு பேசுறாரு திரு வழக்கறிஞர் ஐயா அவர்கள். ஆகையினால இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து அதிமுக அரசு மேடம் தான் ஆட்சியில் இருக்கும்போது அவங்க நல்ல எண்ணத்துல பண்ணாங்க. நம்ம அரசுக்கு வர வேண்டிய வருவாய் வந்து தனியாருக்கு போகுது அப்படின்னு நினைச்சாங்களே தவிர, ஆனா அதே சமயத்துல வந்து இது வந்து நாளைக்கு அரசு ஊழியர்கள் ஆக்கிட்டா இது ஒரு பெரிய இவ்வளவு பெரிய பூதாகரமா வருமேன்னு அவங்க நினைக்கல. அது நினைக்காதனால அதாவது
பிரச்சனை அது கிடையாது.
இல்ல இல்ல
இன்னைக்கு 60,000 பேர் வந்து வேலை வாய்ப்பு எங்களால் கொடுக்க இயலாது.
இல்லை, அதுக்கு வந்து செயலற்ற, அதாவது இல்லை ஒரு நிமிஷம், அதுக்கு வந்து ஐடியா இருக்கு, நான் என்னன்னு சொல்றேன்.
நீங்க ஐடியா சொல்ல வரீங்க.
இருங்க, உங்க ஐடியா கொஞ்சம் நிப்பாட்டுங்க. ஆகையினால எங்களை பொறுத்த மட்டும் உடனடியா நாங்க இப்போ ஒரு 500 கடையை மூடி இருக்கோம். இனி படிப்படியா நாங்க எங்க ஆட்சி காலத்துல 26, 27, 28 நாங்க படிப்படியா 100 கடையை குறைச்சி அவங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்புகளை நாங்க கொடுத்து, ஆமா அதை பொறுத்திருந்து பாருங்க.
26, 28லயா? 26க்கு அப்புறம் திமுக இருக்குமா?
ஆகையினால இந்த இது படிப்படியா நாங்க எல்லா காரியங்களையும் செய்வோம். ஆனா உடனடியா எங்களால இழுத்து மூட இயலாது. இதுதான் உண்மை.
சரிங்க, ஒன்னே ஒண்ணுங்க.
சரி, நீங்க
அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எல்லா மக்களுமே அம்மான்னு ஏற்றுக்கிட்டாங்க. எல்லாருமே அவர்கள் எப்படி கூப்பிட்டாங்க? அம்மான்னு கூப்பிட்டாங்க. யாருமே ஜெயலலிதான்னு கூப்பிடல, அம்மான்னு தான் கூப்பிட்டாங்க. ஆனால் அந்த அம்மா உணவகம் திறந்தாங்க. ஏழைகளுக்கு பசியார ஒரு உணவகம் வேணும். 2 ரூபா கொடுத்தீங்கன்னா சாப்பாடு கிடைக்கும், 1 ரூபா கொடுத்தீங்கன்னா இட்லி கிடைக்கும், 5 ரூபா கொடுத்தீங்கன்னா சாம்பார் சாதம் தயிர் சாதம் கிடைக்கும். அந்த அம்மா உணவகத்தில் நானும் சாப்பிட்ருக்கேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு தரமான உணவு, ஒரு சுவையான உணவை ஒரு தாயினுடைய பாசத்தோடு அவங்க பரிமாறினாங்க. அது எந்த விதத்துலையும் நம்ம வந்து அதிமுகவாக இருந்தாலும் அதை நம்ம மறுக்க முடியாது. அப்படி இருந்த சூழலில் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்பான்னு எங்களை கூப்பிட சொல்லுன்னு சொல்கிறீங்க. எந்த அப்பாவாவது தான் புள்ள குடிக்கிறதை வேடிக்கை பார்ப்பானா? எந்த அப்பாவாவது தான் குழந்தையை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்யப்படுவதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்ப்பானா? எந்த அப்பாவாவது தான் குழந்தையை வந்து கஞ்சா குடிப்பதை வேடிக்கை பார்ப்பானா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. எந்த அப்பாவாவது பார்ப்பாங்களா?
ஏன் அவர் தான் மூச்சுக்கு 300 தடவை சொல்றாரு, குடிக்காதீங்க, டாஸ்மாக் வாங்காதீங்க, குடிக்காதீங்கன்னு சொல்றாருல்ல.
ஐயா குடிக்காதீங்கன்னு வாயில யாரு வேணாலும் சொல்லலாம், modi சொல்லலாம், நீங்க சொல்லலாம், யாரு வேணா சொல்லலாம்.
அப்புறம் நீங்க
ஆட்சியும் அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்?
ஆட்சி அதிகாரத்தை வச்சு என்ன பண்ண முடியும்?
அப்ப ஆட்சி அதிகாரத்தை
60,000 பேருக்கு
அது
விட்டு இறங்கி வெளில
என்ன
எதுக்குங்க அந்த அதிகாரம் உங்களுக்கு?
போங்க, இறங்கி போங்க. அந்த ஆட்சியும் அதிகாரமும் அடுத்தவர்கள் செஞ்சுட்டு போட்டோம்.
அது என்ன எங்களுக்கு தெரியும். அது என்ன மஸ்துக்கு எங்கள்கிட்ட பேசுறீங்க?
நல்லா கேட்டுக்கங்க.
இறங்கி போங்க சும்மா.
தொடர்ச்சியாக எத்தனையோ காணொலிகள் வெளியாகுது. டாஸ்மாக் துறையில ஊழல் நடக்குது, பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்கன்ட்டு. இப்ப டெல்டா மாவட்டங்களில் நீங்க பாத்தீங்கன்னா பாட்டிலுக்கு மேல இப்ப ஸ்டிக்கர் வேற கொடுக்குறாங்களாம். இந்த பாட்டில கொண்டு போய் நீங்க வந்து ரோட்ல போட்டீங்கன்னா காசு கிடைக்காது, 10 ரூபா. திரும்ப கொண்டு வந்து கொடுத்தா 10 ரூபான்னு. அப்ப ஐயா காமாட்சி நாயுடு சொன்ன காணொலியே இருக்கு. என்னதுமா சொன்னாரு? அந்த பாட்டில பொறுக்கி பள்ளி மாணவர்கள் வந்து 10 ரூபா சேர்த்துக்கலாம். எப்படி பள்ளி மாணவர்கள் கூட போய் மது பாட்டில பொறுக்கலாம்னு சொன்னதுதான் திமுக ஆட்சி. ஐயா காமாட்சி நாயுடே சொன்னாரு. இதை சொன்னாரா இல்லையா? மறுக்க முடியுமா உங்களால?
இதுல என்ன தப்பு?
பாத்துங்க, பள்ளி மாணவர்கள் டாஸ்மாக் பாட்டில பொறுக்கி 10 ரூபா வருமானம் தரலாம்.
இதுல என்ன தப்பு?
அப்ப என்னன்னா தனிநபருடைய வருமானத்தை இங்க உயர்த்துவதில்லை, படித்தவர்களுக்கு இங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதில்லை. தரமற்ற முறையில கல்லூரிகள் இருக்கு, அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கு, அரசு பேருந்துகள் இருக்கு. ஆனா இவங்க அதை எதையுமே பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் கஞ்சா குடிச்சிட்டு காவலரை தாக்குறாங்க. ஒரு காவலர் மேல இருக்கிற மரியாதை இன்னைக்கு போயிடுச்சா இல்லையா? இதுவே அதிமுக ஆட்சி காலத்துல எங்கேயாவது நீங்க பாத்துருக்கீங்களா ஒருத்தன் கஞ்சா குடிச்சிட்டு காவலரை தாக்கணும், பெண்களுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் நடைபெற்றது? அதிமுக ஆட்சி காலத்துல சட்ட ஒழுங்கு அந்த அளவுக்கு அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பாதுகாத்தாங்களா இல்லையா? உங்களால சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியல, பெருமை பேசுறீங்க. காவல்துறையை என் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கேன். ஏங்க, இந்த திமுக ஆட்சிக்கு வந்த இந்த 4 ஆண்டுகள்ல குறைந்தபட்சம் 18ல இருந்து 20 லாக்அப் டெத் மரணங்கள் நடைபெற்றதா இல்லையா? தொடர்ச்சியாக காட்டாம்புலியூர்ல இருந்து எல்லா இடங்களிலும் லாக்அப் டெத் நடைபெற்றதா இல்லையா? ஒரு குற்றவாளி ஒருத்தர் நீங்க பிடிச்சீங்கன்னா ஒரு மாவு கட்டை போட்டு வச்சுட்டு நாங்க மாவு கட்டை போட்டுட்டோம் வைத்தியம் பார்த்துட்டேங்கிறீங்க. என்ன சட்டம் ஒழுங்கு Tamilnadu ல சரி இருக்கு? ஒரு பொண்ணு நைட்டு 10 மணிக்கு மேல வேலைக்கு போயிட்டு வர பொண்ணு வீட்டுக்கு நிம்மதியா வர முடியுதா? அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெடுத்து மக்களை குடிக்க வச்சு மக்களை கஞ்சா போதை பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக்கி வச்சிருப்பதுதான் திமுக ஆட்சியினுடைய சாதனை.
சரி, யார் அந்த தியாகின்ட்டு இப்ப பேட்ச் போட்டு சட்டமன்றத்துல வரீங்க?
சரியா? யார் அந்த தியாகின்னு இப்ப பேட்ச் போட்டு சட்டமன்றத்துல வரீங்க?
செந்தில் பாலாஜி
செந்தில் பாலாஜி
உங்க கட்சியில இருக்கும் போது தான் அமைச்சரா இருந்து ஊழல் பண்ணி மாட்டினாரு.
உங்க கட்சியில இருக்கும்போது தான் அமைச்சரா இருந்து ஊழல் பண்ணி மாட்டினாரு.
அப்ப அந்த தியாகி யாருன்னு உங்களுக்கு தெரியலீங்களா?
அப்ப அந்த தியாகி யாருன்னு உங்களுக்கு தெரியலீங்களா?
அதாவது மரியாதைக்குரிய மாண்பு முதலமைச்சர் 2016 சட்டமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய நீங்கள் சொல்கிற தற்போதைய அமைச்சர் அரவாக்குறிச்சி தொகுதியில் போட்டி போடுறார். அப்போ தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறார். யார்?
மாப்பிள்ளை கூட்டணியை பத்தி ஒரு பேசுறோம்.
மரியாதைக்குரிய நம்ம முதலமைச்சர் அவர்கள். அவர் சொல்கிறாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த கேடுகட்ட செந்தில் பாலாஜிக்கு அந்த அம்மா இறந்தபோது முதலமைச்சர் அவர் சொல்றாரு, அடுத்த பகுதியில் அந்த ஜெயிலுக்கு போன போது ஒரு வழக்கில் வந்து செந்தில் பாலாஜி கூட முதலமைச்சராக வாய்ப்பு வந்துச்சு, நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் வந்து செந்தில் பாலாஜி தான் ஒடிச்சு உள்ளப்படுவார். அதே எந்த முதலமைச்சரால குற்றச்சாட்டு ஆகிற அதே வந்து அமைச்சருக்கு தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் போய் போய் போராடி இன்னைக்கு அவரை வந்து மறுபடியும் வந்து ஒரு விசாரணை உள்ள கைதியை மறுபடியும் அமைச்சராக்கி அழகு பார்த்துருக்காரு. அதனால நீங்க கேட்குற கொஸ்டினே தப்பு. அரசியலுங்கிறது நல்லவர் இருப்பாங்க, கெட்டவர் இருப்பாங்க.
அதுக்கு சிம்பிளா ஒரு
இல்ல நல்லவர் இருப்பாங்க, கெட்டவர் இருப்பாங்க. அந்த கெட்டவரை நாங்கள் பார்ட்டியை விட்டு வெளியேற்றிட்டோம்.
அதுதான் சொல்ல வந்தேன்.
அதனால இப்ப திமுக ஒரு ஐக்கியம் ஆயிட்டாரு.
இல்ல, அதிமுக இருக்கும்போது அவர் ஊழல் செஞ்சாருன்னா அதிமுக இருந்து வெளில வர்றாரு. இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, செந்தில் பாலாஜி போன்ற ஒரு குற்றவாளியை இந்த உலகத்திலே நீங்க பார்க்க முடியாது. மணல் கடத்தல இருந்து ஆள் கடத்தல இருந்து பணம் பறிமுதல் பண்றதுல இருந்து செந்தில் பாலாஜி அவ்வளவு பெரிய குற்றவாளின்னு பேசியது ஐயா ஸ்டாலின் அவர்கள். காணொலி இன்னமும் வலைதளங்கள் இருக்கு, நீங்க அடிச்சு பாருங்க.
ஆமா, இருக்கு
அந்த குற்றவாளியை நீங்க உங்க கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு எங்க தியாகி அப்படின்னு ரெண்டு துறை கொடுக்குறீங்க.
கட்சிக்குள்ள வச்சு.
அது அமலாக்கத்துறை இது கொடுக்குறீங்க, நீங்க மது ஒழிப்பு.
அதனால நாங்க Tamilnadu நலன் கருதி டாஸ்மார்க்ல ஊழல் செஞ்ச கிட்டத்தட்ட 1000 கோடின்னு அமலாக்கத்துறை தான் இது ஐடி பண்ணியிருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட 50,000 கோடிக்கு மேலே போகுதுன்னு சொல்றாங்க விசாரணையில. அதனால அந்த ஊழலுக்கு காரணமான தியாகி யார்? நாங்கள் செந்தில் பாலாஜின்னு சொல்லவே இல்லையே. முதலமைச்சர் குடும்பத்தோடு இருக்கலாம் அந்த அந்த தியாகி. அதனால அவங்கள தான் நான் கேட்கிறேன், அந்த தியாகி யாருன்னு கண்டுபிடிங்க. அதுதான் பேட்ச் குத்திட்டு போனோம். அதனால நாங்கள் யாரையும் குறிப்பிட்டு செந்தில் பாலாஜியை வந்து ஊழல் பண்ணாரு நாங்கள் சொல்றோமா? அந்த துறை அமைச்சர் தான் அவரு. நாங்க அந்த தியாகி யாரு, அதுக்கு உடந்த யாரு, 50,000 கோடி ஊழல் நடந்திருக்கு, முதலமைச்சர் குடும்பத்துக்கு இன்வால்வ் இருக்கா, அந்த அமைச்சருக்கு இன்வால்வ் இருக்கா, வேற யார் யார் அதிகாரிகள் கேட்கறான். அதுதான் தியாகி யாருன்னு கேட்கறான். நாங்க யாரையும் குறிப்பிட்டு கேட்கல.
இதே சட்டத்துறை அமைச்சர் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் அந்த தியாகின்னு சொல்லியிருக்காரு.
ஏங்க 10 கட்சி பரமசிவம் ஒரு கொஸ்டின் கேட்குறீங்களே, அவர் என்ன பெரிய தியாகியான்னு? அவர் வந்து உண்ட கட்சிக்கு திண்ட வீட்டுக்கு ரெண்டாம் செஞ்சுட்டு போய் karunanithi குடும்பத்துக்கு காலை கழுவி போன ஒரு கம்நாட்டி பேரை பத்தி கேட்குறீங்க. விடுங்க, பாத்துக்கலாம்.
தம்பி, இவரும் இவரும் ரெண்டு பேரும் amsath அவர்களும் செந்தில் அவர்களும் இணக்கமா இருக்கிறதுக்கு விஷயம் என்ன தெரியுதா? எல்லாம் கூட்டணி தர்மம். எல்லாம் இப்போ கூட்டணி அமைய போகுது. ஏற்கனவே அவங்க வந்து பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு அவர் திரு seeman அவர்கள். ஆனா அதிமுக கூட கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டாரு.
அவங்களாவது தேர்தலுக்கு தாங்க கூட்டணி போறாங்க. நீங்க அடுத்த 5 ஆண்டுமே கூட்டணியில இருக்கீங்க.
ஆமா,
நீங்க எல்லாம் பேசலாமா?
இவங்க இருங்க, இவங்க இவங்க
வேற வழி இல்லை ஐயா. அவர் கூட்டணி அமையிறது அது மேல தலைமை பாத்துக்கிறான். இப்ப இல்ல ஒரு நிமிஷம், அவர் நண்பர் பேசினாரு, இயற்கை வளங்கள், கனிம வளங்கள், Tamilnadu டைய அச்சுறுத்தல், பாலியல் சீண்டல், Tamilnadu டைய பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இப்படி Tamilnadu டைய நலங்கள் அத்தனையும் பறி போயிடுச்சு.
ஏன் உங்க ஆட்சியில மட்டும் பண்ணீங்களாக்கா?
எல்லாத்துலையும் கையில் இருங்க ஐயா, இருங்க, எல்லாத்துலையும் கையில் போட்டு கொடுத்தாச்சு.
சும்மா இருங்க.
போய் அங்கே பாசிச பாஜக போய் மண்டிட்டுறது, இங்க வந்து போராடுன்னு சொல்றது, இவ்வளவு வேலை பண்ணிட்டு இப்ப இந்த நாட்டை யார் காப்பாத்துறது?
ஆமா,
நாங்க தானே எதிர்கட்சி, நாங்க தானே. அதனால நாங்க யார், எங்களுக்கு ஒரே எதிரி திமுக. திமுகவை வந்து இந்த நாட்டை விட்டு விரட்டுறதுக்கு seeman ஆ இருக்கட்டும், vijay ஆ இருக்கட்டும், யாரோட நாங்க கூட்டணி சேர தயார். எங்களுக்கு திமுக 2026க்கு அப்புறம் Tamilnadu ல ஆட்சியா இருக்கக்கூடாது. மக்களுடைய நலன் முக்கியம், Tamilnadu ட்டை பாதுகாக்கணும். நாங்க இந்த மண்ணின் மைந்தர்கள், நாங்க ஓங்கூர்ல இருந்து ஓடி வரல, நாங்க ஓங்கூர்ல இருந்து ஓடி வரல. இந்த மக்களையும் மண்ணையும் காக்கிறதுக்கு நாங்க seeman மாதிரி ஆட்களை ஒண்ணும் சேர்க்கறது தப்பு கிடையாது. அவர்கள் வந்து இந்த ஊர்ல பிறந்தவர் தானே. அதனால seeman, vijay இவங்கெல்லாம் எங்களுக்கு எதிரி கிடையாது, நண்பர்கள் தான். அதனால கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு. நாங்க வந்து இந்த திமுகவை Tamilnadu ட்டை விட்டு விரட்டுறது யாரோடனாலும் நாங்க கூட்டணி சேர்றது தயாரா இருக்கோம்.
இறுதியா ஒரு கருத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஐயா அவரு பேசிட்டு சொல்லுங்க.
அதாவது இவர் பேசுறாரு ஓங்குழு ஓங்குழுன்னு நிமிஷத்துக்கு ஒரே நாடு, அதாவது பிரிட்டிஷ்காரன் ஆலையில கூட இது சென்னை மாகாணமாக தான் இருந்ததே தவிர தனி நாடுகள் கிடையாது. இது சவுத் இந்தியா. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் நம்மதுல திராவிட நாடுன்னு நம்ம வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது அங்கே இருந்தான்னா, இங்கே இருந்தான்னா, கேரளால இருந்தான்னா, ஆந்திரால இருந்தான்னா எல்லாம் ஒன்று தான். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வந்து 57க்கு அப்புறம் அந்தந்த நிர்வாகத்துக்காக பிரிச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்காக வந்து ஓங்குழு ஓங்குழுன்னு வாய்க்கு பார்த்து நான் நீங்க பேசல, நான் பேசல, நீங்க பேசக்கூடாது.
இப்ப
ஓங்கல் ஓங்கல்னு சொல்றது தவறு, மிகப்பெரிய தவறான வார்த்தைகள். இந்த வார்த்தையை வார்த்தை ஊழாவது எனக்கு
ஊர் பேர் தப்பாங்க அது இல்ல, ஊர் பேர் தப்பாங்க,
ஐயா பேசாது.
சும்மா இருங்க. ஆகையினால இது வந்து தவறான வார்த்தைகளை பரம்பரை பண்ணக்கூடாது. இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் தமிழுக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆற்றிய பணியை அவரை ஈஸியா யாராலும் மறந்துவிட முடியாது. அவர்களுடைய 24 மணி நேரமும் நான் Tamilnadu டைய முன்னேற்றத்தையும் தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்தையும் தான் நினைச்சிட்டு இருந்தார். புரியுதா? அப்படிப்பட்ட ஒரு தமிழ் மன்னனை, ஒரு முதலமைச்சரை,
ஆமா, அதனாலதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், பேரு பெத்த பேரு, தாகம் நீர் லேதுன்னு.
ஆகையினால இது வந்து மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது, மொழிங்கிறது இது மொழி குடும்பம், இது திராவிட நாடு, திராவிட மொழி குடும்பம். எல்லா மொழிகளும் தென்னிந்திய மொழிகள் அத்தனைக்கும் இது உட்பட்டதுதான். ஆகையினால சரித்திரம் புரியாம ஹிஸ்டரி தெரியாம பேசுறது தவறு. ரெண்டாவது, இப்ப வந்து கூட்டணியை பத்தி நம்ம இங்க நம்ம சொல்றோம். ஆனா இவங்க வந்து உள்துறை அமைச்சர் போய் பார்த்தாரு, உள்துறை அமைச்சர் அதெல்லாம் சென்னை வேணாலும் கொண்டு போய் இதுல போட, இந்த சட்டத்துல வேணா கொண்டுட்டு போய் இதுல அடைங்க, டெல்லியில வேணாலும் திகார்ல அடைங்கன்னு சொன்னாரு வச்சாருன்னு எல்லாம் வீரவசனம் பேசிட்டு வந்தாருன்னு ஐயா சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இல்ல சொன்னாரு.
நான் அப்படிலாம் சொல்ல, தவறான தகவல்.
அப்படியெல்லாம் வந்து வீரவசனம் எல்லாம் உள்துறை அமைச்சர்கிட்ட போய் பேசல. சரியா? உள்துறை அமைச்சர்கிட்ட இவர்
ஏன்னா ஐயா kamatchinaidu தான் பக்கத்துல இருந்தாரு பேசும்போது.
பக்கத்துல நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்க என்ன பேசுனாங்க,
அப்ப என்னன்னா பாருங்க, bjp கிட்ட என்ன நடந்தாலும் திமுக தகவல் வந்துருதா
அது
எவ்வளவு
பாத்தீங்களா?
என்ன பேசுனாங்க, ஏது பேசுனாங்க முதற்கொண்டு எனக்கு தெரியும்.
அவ்வளவுதான்.
ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவர் அமித்ஷா சொன்னது எல்லாம் இணக்கமா எல்லாரும் ஒன்றிணைங்க, மற்ற பிரிஞ்சு போனவங்களாம் ஒன்னா சேருங்க.
ஏன்னா ஐயாவே வந்து bjp இருந்தாரு.
அதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க ஒன்றிணைறோம், நாங்க யாரோட சேர்றோம்.
அது அமித்ஷா சொன்ன வார்த்தை, எல்லாம் ஒருங்கிணைங்க,
நீங்க
ஏ
அதுக்கப்புறம்
ஒன்றிணைந்து மூக்க அழகிரி உள்ள கொண்டு வாங்க.
ஆமா,
பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. இது வந்து இங்க வந்த உடனே இவர் ஒரு பொது இருங்க ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, நான் பேசும்போது தடை இருங்க இருங்க
ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ஒரு நிமிஷம் இல்ல, ஒரு நிமிஷம் ஐயா, இல்ல ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் இல்ல, ஒரே ஒரு கருத்து மட்டும் எனக்கு சொல்ல விடுங்க. இல்ல இப்ப நீங்க என்னமோ இல்ல இருங்க இருங்க இப்ப இது தவறான தகவல். இவர் என்னமோ அமித்ஷாவுக்கு பங்காளி மாதிரி பேசுறாரு, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி.
பாருங்க, இவர் அங்க அதை ஊழு ஊழுன்னு கேட்டுட்டு போயிட்டு உடனே இங்க பொதுக்கூட்டத்துல போய் என்ன பேசுறாரு?
இல்ல இல்ல, அமித்ஷாவுக்கு பங்காளி மாதிரி பேசுறீங்க.
பொதுக்கூட்டத்துல நாங்க வந்து இனிமே வந்து ஒட்டும் இல்ல உறவும் இல்ல, தினகரன் கூடயோ ஓபிஎஸ் கூடயோ சசிகலா கூடயோ
இல்ல இப்ப ஐயா வந்து இப்ப எங்க கட்சி விவகாரத்துல வந்து மூக்க விடுறாரு. இப்ப நான் ஒரு கருத்து சொல்றேன், அது மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க.
இவர் மூவர்களோடு எங்களுக்கு எந்த விதமான கூட்டணி இனிமே கிடையாது, அது பிரிஞ்சு போனது போனதுதான், அதனால நாங்க இதே நிலையில நாங்க கண்டினியூ பண்ணுவோம்னு சொன்னாங்க. இது அந்த மேடையில பேசின உடனே தான் அவங்களுக்கு மூக்கு வேர்த்து உடனே இவங்களையே ஒருத்தர் இருக்காரு நண்பர், எனக்கு மிக மிக வேண்டிய நண்பர்.
இல்ல பையா,
அந்த நண்பர் உடனே டெல்லியில போய் பைனான்ஸ் மினிஸ்டரை பார்த்துட்டு வந்தாங்க. அவரை பார்த்துட்டு வந்தது இல்லாம முந்தா நாள் நடந்த சட்டமன்றத்துல, நேற்று நடந்த சட்டமன்றத்துல இவங்க எல்லாம் வெளிநடப்பு பண்ண பின்னாடி அவரே உள்ள உட்காந்து, அவர் மட்டும் உள்ள உட்காந்து அந்த பேட்சை கழட்டிட்டு அவர் பேசுறாரு.
இல்ல இது இது இப்ப இதெல்லாம் எப்படி கருத்து தெரியுதுன்னா, இப்ப எனக்கு ஒண்ணு தோணுது.
அதாவது புரிஞ்சுக்கோங்க, இவங்களுக்கு என்ன தோணுது, சும்மா இருங்க.
அதாவது எனக்கு என்ன தோணுதுன்னா,
பேட்சை கழட்டிட்டு அவரு பேசுறாரு. அந்த கருத்து இதுல பேசி முடிச்சுட்டு அவர் அதுக்கப்புறம் வெளியில வர்றாரு. ஆக மொத்தம் இவங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி போறாங்க போகலை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தமிழகத்துல வந்து மிக ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்குனதே பாரதிய ஜனதா கட்சி தான். இவங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கன்னா சத்திய பிரமாணமா சொல்றேன், எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிக ஈஸி, மிக மிக ஈஸி.
சரி சரி, இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
அவ்வளவுதான்.
1999ல bjp கூட்டணி வச்சு 5 வருஷம் மந்திரத்தில் வந்து யாரு? மரியாதைக்குரிய அப்போதைய முதல்வர் அப்போ இருந்த யாரு? karunanithi தானே. சரி, 2001ல Tamilnadu ல கூட்டணி வச்சு 4 எம்எல்ஏக்களை ஹச்ராஜா போன்ற வந்து ஆர்எஸ்எஸ்காரரை வந்து Tamilnadu ட்டில் எம்எல்ஏ ஆக்குனது யாரு? மரியாதைக்குரிய karunanithi தானே. நீங்கள் என்னமோ வந்து bjp ஒட்டுமில்லை உறவு இல்லை, நாங்கள் வந்து பக்கா வந்து வந்து பகுத்தறிவாதிகள் மாதிரி பேசுறீங்க நீங்க. எவ்வளவு பேர் இருங்க இருங்க ஐயா, இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இப்ப சொல்ற தகவல்லாம் பார்த்தா அமித்ஷாவுக்கு உண்மையிலேயே உங்க பங்காளி மாதிரி இருக்காரு.
சார் 23 வருஷம் ஆச்சு.
இப்ப என்ன தெரியுதுன்னா, உங்களுடைய மாப்பிள்ளை சார் போய் நீங்க அமித்ஷா பையன் வந்து உங்க எல்லா நியூஸும் கேதர் பண்ணிட்டு வர்றீங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இவங்க உண்மையிலேயே நல்லவங்களா இருந்தா திமுக வந்து வளர்றதுக்கு யார் பேக் போன? அந்த 1965 இந்த மொழிக்காக கொடி பிடிச்சி அடிபட்டு மிதிப்பட்டு கல்லடிப்பட்டு எத்தனையோ குடும்பங்கள் தியாகம் பண்ணியிருக்கு. 1975 இந்திரா காந்தியுடைய எமர்ஜென்சியில் எத்தனையோ குடும்பங்கள் ஜெயிலுக்கு போய் 600 நாட்கள் சிறைவாசம் அனுபவிச்சு அந்த குடும்பங்களை நானும் ஒன்று. இந்த மாதிரி உள்ள குடும்பங்கள்லாம் இன்னமும் வந்து குடிசை வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க எத்தனை பேர். நீ கொள்ளையடிச்சு எங்கேயோ போயிட்டீங்க திமுகவில் வழக்கிற பேர்ல.
கொள்ளை
தயவு செய்து கொள்ளையடிச்ச பணத்தை அந்த குடும்பத்தெல்லாம் பிரிச்சு கொடுங்க, பிரிச்சு கொடுங்க.
சரி பேசுவோம் ஐயா.
எல்லாம்
நீங்க எங்க கட்சி விவகாரத்தில் தலையிடுறீங்க?
பாயிண்ட் பாயிண்ட் ஐயா போதுங்க
தவறான
உங்க
ஐயா.
வார்த்தை, தவறான வார்த்தையை தான் பதிவு பண்றீங்க.
கட்சிக்கு உண்மையா இருந்த குடும்பங்களுக்கு இல்ல. ஏங்க இன்னைக்கு ஒரு 10 லட்சம் கோடி நீங்க கொள்ளையடிச்சு வச்சிருப்பீங்க, உண்மையா இல்லையா?
மிகப்பெரிய தவறு.
ஐயா சரி ஐயா ஐயா போதும்.
ஆசியாவில் ஆறாவது பணக்கார இருங்க, இல்ல ஆசியாவில் ஆறாவது பணக்கார குடும்பம் இல்லையா? நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
நாங்க ஒரு தொழில் பண்றோம், சம்பாதிக்கிறோம், அதுல உங்களுக்கு என்ன
சாராயம்
சரி
வலிக்குது?
விற்கிறது.
இருங்க.
என்ன தொழில் பண்றீங்க?
நாங்க தொழில் பண்ணி தான்
சரி சரி ஐயா
ஏங்க
சம்பாதிக்கிறோம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஐயா
இருங்க
நீங்க எங்க உள்கட்சி
இருங்க இருங்க.
சார், சும்மா இருங்க.
விவகாரத்துல நாங்க bjp போட போறோம், seeman ஓட சேர்றோம், vijay யோட சேர்றோம், அமித்ஷா
நாசமா போவீங்க,
சரி ஐயா
நாங்க நீ அப்ப 2001 யார் சேர்ந்தது, 99ல யார் சேர்ந்தது?
நாசமா போவீங்க, அவ்வளவுதான். இங்க பாரு, இங்க பாருங்க, 2006க்கு அப்புறம், 2006க்கு அப்புறம் அதிமுகங்கிற ஒரு கட்சி
5 வருஷம் டிஆர் பாலு இல்ல, 5 வருஷம் டிஆர் பாலு இல்ல இல்ல
சரி சரி ஐயா
Tamilnadu ல இருக்காது.
இல்ல இல்லங்க, சாலை போக்குவரத்து
பேசுவோம்.
கபாலீஸ்வரம் பண்ணிடுவான் பாஜக.
வச்சு 50,000 கோடி கொள்ளையடிச்சார் டிஆர் பாலு.
சரி சரிங்க
இன்னைக்கு டிஆர் பாலு Tamilnadu ல ஒரு மிகப்பெரிய பணக்காரரு. யார் கொள்ளையடிச்சது? என்னைக்காவது அதிமுக வந்து நாங்க வந்து bjp ஏங்க
ஏன் நீங்க வழக்கறிஞர் தானே, வழக்கு போட வேண்டியதானே?
சரி போ பேசுவோம் பேசுவோம்
நீங்க
வழக்கு போடுவோம்
ஐயா.
வழக்கறிஞர் தானேங்க, வழக்கு போட
போடுவோம் போடுவோம்,
ஐயா பேசுவோம்.
வேண்டியதானே?
அதான் போடுது இப்ப இடி வீடி
இங்க பாரு, இப்ப என்னன்னா 2 நாட்களுக்கு முன்னாடி SRM கல்லூரியில வந்து ஒரு கூட்டம் நடக்குது. தமிழ் மொழியில வந்து குழந்தைகள் பேசுனாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. அதுல திரு மாப்பிள்ளை seeman அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அதுல அதே மாதிரி திரு annamalai அவர்களும் கலந்துக்கிட்டு பேசுனாங்க. அங்க வந்து annamalai பேரை சொன்ன உடனே, திரு seeman அவருடைய பேரை சொன்ன உடனே கைதட்டல்களை பார்த்தீங்கன்னா, விசில் சத்தங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளவு இருந்தது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? யார் யாரோட உறவு, யார் யாரு கள்ள புருஷன், யார் யாரு கள்ள பொண்டாட்டிங்கிறது தெரியுதா? இப்படி எல்லாம் உறவு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இவங்க நம்ம
அதாவது இந்த
வார்த்தைகள் எப்படி வருது பாருங்க.
கிட்ட வந்து பேசுறாங்க.
இல்ல நான் அதுக்கு ஏன்னு சொல்லி முடிச்சிடறேன்.
இருங்க வார்த்தை இவருங்க, கள்ள புருஷன் கள்ள பொண்டாட்டி இதெல்லாம் உங்க கட்சிக்காரங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு தான்
சரி சரிங்க
இல்ல அதான்
லாய்க்குது.
சரி ஐயா ஐயா
தவறான தகவலை சொல்றீங்க.
சிம்பிளா ஒரு நிமிஷம்.
ஐயா போதும் போதும் இருங்க. உங்களுடைய இறுதி கருத்து
அது யாரா இருந்தாலும் சொல்லக்கூடாதுல்ல.
இல்ல அதுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்றேன். இந்த கள்ள உறவு கள்ள பொண்டாட்டின்னு யார் சொல்லுவாங்கன்னா, காம புத்தகங்கள் எழுதுறாங்களே, இந்த வெள்ளிக்கிழமை வான்கோழி வாலிப விருந்து நச்சிக்கிண்ணம்னு காம புத்தகங்கள் எழுதுனாங்களே, அவர்களுடைய தொண்டர்களுக்கு இது சர்வசாதாரணமாக வரும்.
ஐயா உங்களுக்கு
நாங்கள் என்ன 16 வயது பருவமங்கையா அதுவா இதுவா, இவங்களுக்கு எல்லாமே பொண்ணுங்கள தான் இருக்கும். அதனால தான் பொண்ணுங்கள் வந்தால் கூட்டத்துக்கு வந்து இடுப்பு பிடிச்சிக்கிறது, பொண்ணுங்க பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, Tamilnadu ல இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலையில ரத்தம் வந்தால் அது என்ன மாதவிடாய் ரத்தமாக கூட இருக்கலாம்னு சொல்லி ஒரு இந்தியாவினுடைய பிரதமரையே பேசுவது, இது என்னது நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கினால் திராவிட நாடு தெரியும்னு எதுகை
ஏன் நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்குறீங்களோ? இல்ல நீங்க தான் பாதுகாப்பா பெண் காவலருக்கு?
முடிச்சிடலாம், 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
முனையில் பேசுவது, இதெல்லாம் இவங்களுக்கு தான் கைவந்த கலை வரும்.
பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் ஏப்ரல் 14 புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் கருத்தரங்கம். நாள் ஏப்ரல் 14 திங்கட்கிழமை காலை 10 மணி முதல். இடம் பிரினிதா பார்ட்டி ஹால், கிளாம்பாக்கம் பேருந்து நிறுத்தம், சிக்னல் அருகில், ஊரப்பாக்கம். ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்தில் இருந்து மீள்வோம், தமிழகத்தை நாமே ஆள்வோம். அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர். அழைப்பது புரட்சி தமிழகம் பறையர் பேரவை.